இருக்காங்க. இந்த ஒரே ஒரு நாளில் ஒரு மனிதன் அமல் செய்தான் என்று சொன்னால், சொர்க்கமா சொல்ல போனா மக்ரிப்ல இருந்து காலைல ஃபஜ்ர் வரை இந்த ஒரே ஒரு இரவுல நம்ம அமல் செஞ்சா ஆயிரம் மாதங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆயிரம் நாள் இல்ல, ஆயிரம் மாதங்கள் இபாதத் ஒரு மனுஷன் செஞ்சா என்ன சவாபும் பாக்கியமும் இருக்கோ அந்த பாக்கியத்தையும் அந்த நன்மையும் அல்லாஹ் தரான். ஆயிரம் மாதங்கள்ன்றது ஏறத்தாழ ஒரு எண்பத்தி மூணு வருஷம் வருது. நம்ம எண்பத்தி மூணு வருஷம் வாழ்வோமா இல்லையான்னு கூட தெரியல. இவ்வளவு பெரிய ஒரு நல்ல ஒரு அருள் பாக்கியத்தை அல்லாஹு தஆலா இந்த ரமலானுடைய ஆக சிறந்த நாள். அதனாலதான் அதிகமா ஹதீஸ்ல ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, கடைசி ஒற்றைப்படை இரவுல நீங்க தேடிக்கோங்க அஞ்சு இரவுல. ஆனா இமாம்களும் சஹாபாக்களும், ஏன் இமாம்கள் அவங்களுக்கு அவங்க அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைஞ்சதுனால அவங்களுடைய கல்புல அல்லாஹ் போட்டு எல்லா இமாம்களுடைய யோகோபித்த கருத்து ஒவ்வொரு வருஷமும் பிறை இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கதிர்னு சொல்லி இமாம்கள் நமக்கு சட்டத்தை வகுத்து தந்திருக்கிறாங்க. அதனாலதான் இங்க மட்டும் இல்ல, நேற்று கூட நான் ஒரு பேப்பர்ல பார்த்தேன், காபத்துல்லால சாதாரணமா இப்ப உம்ரா உம்ரா செய்ய போறாங்கல்ல, அஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்க. அஞ்சு லட்சம் பேர் சாதாரணமா ரொட்டேட்லேயே இருப்பாங்க. ஹஜ்ஜுடைய காலங்களில் தான் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கேள்விப்பட்டிருப்போம். நேத்து இன்னைக்கு நமக்கு லைலத்துல் கதிரு, நேத்து அங்க லைலத்துல் கதிரு, அங்க அங்க சவுதியுடைய பேப்பர்ல வந்திருக்கு முப்பத்தி நாலு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்களாம் லைலத்துல் கதிருடைய இரவுனால. ஹஜ்ஜுடைய கூட்டம் அங்க வந்திருக்கு. இது எதுக்கு சொல்றேன்னா, நம்ம மட்டும் இங்க லைலத்துல் கதிருடைய இந்த பிறை இருபத்தி ஏழுல அமல் செய்யல, முழு உலகத்திலையும். இன்னைக்கு மட்டும் நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பள்ளிக்கு போயிட்டு வந்தேன். அஞ்சாறு பள்ளியுமே பிறந்தாப்பட்ட பாடா இருக்கு. அமல்களால் மக்கள் அலங்கரிக்கிறாங்க, பெண்கள் அவ்வளவு ஆர்வமா இபாதத் செய்யறாங்க. நோக்கம் ஒண்ணுதான், இந்த நாள்ல அல்லாஹ் தஆலா முதல் வானத்துல வந்து கேட்கிறானா, அலா மின் முஸ்தக்ஃபிரின், என்னுடைய அடியார்கள், என்னுடைய அடியார்கள் யாராவது பாவம் செஞ்சவங்கள இருக்கீங்களா? ஃபஅக்ஃபிர் லஹு, உங்களுடைய பாவத்தை எல்லாத்தையும் நான் மன்னிச்சிடுறேன். உன் வாழ்க்கையில செஞ்ச சிறிய பாவத்தை எல்லாத்தையும் நான் மன்னிச்சிடுறேன். நீ தொழுகையை விட்டுருந்தியா அதை நான் மன்னிச்சிடுறேன். நோன்பை விட்டுருந்தியா நான் மன்னிச்சிடுறேன். சதக்கா ஜக்காத் ஒழுங்கா கொடுக்காம இருந்தியா மன்னிச்சிடுறேன். வாழ்க்கையில பொய் சொன்னியா அதை நான் மன்னிச்சிடுறேன். புறம் பேசுனியா மன்னிச்சிடுறேன். என்னென்ன சிறிய தவறு நீ செஞ்சியோ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா துன ஸாலிக லிமன் யஷா. நீ இணை வைப்பதை தவிர வாழ்க்கையில செஞ்ச அத்தனை பாவத்தையும் நான் உன்னை மன்னிக்க கூடியவனா இருக்கிறேன். அந்த வார்த்தைய அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சபஅ சமாவாதி வல் அர்த், அல்லாஹ் ஏழு வானத்தை படைச்சிருக்கான், ஏழு பூமியை படைச்சிருக்கான்னு குர்ஆன்ல சொல்றான். ஏழு வானத்துல தாண்டி முதல் வானம் தான் நமக்கு நெருக்கமா இருக்கு அடியார்களுக்கு. அந்த முதல் வானத்துக்கு அல்லாஹ் வந்து கேட்கிறானா, அடியார்களே உங்க வாழ்க்கையில செஞ்ச பாவத்தெல்லாம் நினைச்சு நினைச்சு என்கிட்ட தௌபா கேளுங்க, நீங்க என்ன பாவம் செஞ்சாலும் நான் மன்னிக்கிறேன். அப்ப இந்த நாள நம்ம தௌபா கேட்கணுமா இல்லையா? எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். ஏன்னா அல்லாஹ் இயல்பாவே மன்னிக்கிறான். இந்த நாள்ல பொதுவா மார்க்கத்துடைய சட்டம் என்னன்னா, ஒரு நாளைக்கு காலைல ஃபஜ்ர்ல ஒரு கூட்டம் மலக்குமார்கள் இறங்குவாங்க. அவங்க காலையில இருந்து இருப்பாங்க. நல்ல அமல்கள் செய்யக்கூடியவங்களையும் எழுதிட்டே போவாங்க, தீய அமல் செஞ்சவங்களையும் எழுதுவாங்க. மகரிப் நேரத்தை அவங்க போய் அல்லாட்ட போய் கணக்கு கொடுப்பாங்க. மகரிப்ல ஒரு ரஹமத்துடைய மலக்கு வேற டீம் இறங்குவாங்க, அவங்க ஃபஜ்ருக்கு போ திரும்பிடுவாங்க. இதான் ஒவ்வொரு நாள்லையும். ஆனா இந்த லைலத்துல் கத்ருல மட்டும் மகரிப்ல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் லட்சக்கணக்கான மலக்கு உலகத்தை இறங்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷமும். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த பூமிக்கு மற்ற நாள்ல வரவே மாட்டாங்க. லைலத்துல் கத்ருடைய இரவுல மட்டும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே வராங்களாம். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் தான் மலக்குமார்களுக்கு தலைவர், மலாய்க்கத்துமார்களுக்கு தலைவர். அவங்கள பத்தி கிதாபுல எழுதுறாங்க. அவங்க ஒரே ஒரு அவங்களுக்கு அல்லாஹ் அறுநூறு ரெக்கையை கொடுத்துருக்காங்க. ஒரு ரெக்கையை அவங்க விரிச்சாங்கன்னா உலகத்துல பாதி மறைஞ்சிருமா. ரெண்டே ரெண்டு ரெக்கை விரிச்சா முழு உலகமும் மறைஞ்சிரும். அவ்வளோ பெரிய சிறப்பிற்குரிய மலக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். அவங்கள வச்சுதான் அல்லாஹ் இந்த குர்ஆனை முப்பது ஜுஸையும் இந்த உலகத்துக்கு வஹி அனுப்புனான். வேற மலக்கை சூஸ் பண்ணல. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்கள தான் அல்லாஹ் சூஸ் பண்ணான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, ரசூல்லா வந்து தாயிஃப் நகரத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரசூல்லா தாயிஃப் நகரத்துல போய் இஸ்லாத்தை பரப்பும் பொழுது அந்த மக்கள் விளங்காம சிறு பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து கல் அடிச்சாங்க. அடிச்சு ரசூல்லாவுடைய முகத்திலிருந்து ரத்தம் வடிஞ்சிச்சான். அப்ப அல்லாஹ் சொன்னானா, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு, ஜிப்ரைலே நீங்க வேகமா போங்க, என் நபியுடைய ரத்தம் மட்டும் பூமியில விழுந்துருச்சுன்னு சொன்னா முழு உலகத்தையும் நான் அழிச்சிருவேன். நான் அல்லாஹ் முழு உலகத்தையும். ஏன்னா இது எப்போ சொல்றாங்கன்னா, சையதுனா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ரசூல்லா கேட்டாங்களா ஒரு வாட்டி, ஜிப்ரைலே அல்லாஹ் கொடுக்குற எல்லா வேலையும் நீங்க செய்றீங்க, உங்களுக்கு கஷ்டமான ஒரு வேலை அல்லாஹ் என்ன கொடுத்தான் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, உங்களுடைய யார சொல்ல தாயிஃப் நகரத்துல உங்களுடைய ரத்தம் வெளியே வந்துருச்சு, வடிகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? வெளியே வந்து அந்த முட்டை மாதிரி நிக்குது ரத்தம், அது வடிகிறதுக்கு எவ்வளவு செகண்ட் ஆகும்? ஒரு செகண்ட் கூட ஆகாது, அதுக்கும் ரொம்ப கம்மியான நேரம் தான் ஆகும். அந்த நேரத்தை அல்லாஹ் கூப்பிட்டு சொன்னா என்ன, நான் அந்த சமயத்துல அவ்வளவு வேகமா என் வாழ்க்கையில நான் உலகத்துக்கு வந்ததே கிடையாது, வந்து என்னுடைய மேனியில என்னுடைய கையை பிடிச்சி அந்த ரத்தத்தை நான் புடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சையதுனா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம். அதே மாதிரி சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரர்லாம் சேர்ந்து யாக்கூப் நபியுடைய பிள்ளைங்க பன்னெண்டு பிள்ளைங்கள்ல கடை கடைசி பிள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கடைசியில அவங்களுடைய பொறாமையில கிணத்துல போய் தள்ளிடுவாங்க. பிள்ளைங்களே அண்ணன் தம்பிங்களே சேர்ந்து பொறாமையில கிணத்துல போய் தள்ளிடுவாங்க. அந்த தள்ளி விட்டும் பொழுது அல்லாஹ் சொன்னானா, என்னுடைய யூசுப் நபியை நீங்க போய் தாங்குங்க புடிங்கன்னு தள்ளி விட்டுட்டாங்க. உழுவுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அந்த செகண்ட்ல சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பிடிச்சாங்களாம்.
இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை தான் அல்லாஹ் எனக்கு ரொம்ப சிரமமான வேலையை கொடுத்தான், ஆனா நான் கச்சிதமா சரியான முறையில போய் செஞ்சு அவங்கள நான் பாதுகாத்தேன் என்பதாக அல்லாஹு தஆலா இடத்துல அந்த சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா ஆக மலக்குமார்களுக்கு அவங்களெல்லாம் தலைவர், ஆக சிறந்த மலக்கு தான் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவங்க கூட இந்த உலகத்துல இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல அவங்களும் வந்து செல்றாங்க. யாரெல்லாம் அமல் செய்றாங்களோ அவங்கள்ட்ட முசாபா செய்றாங்க. யாருடைய தேவைகளை நினைச்சு நம்ம அல்லாஹ்விடத்துல மன்றாடும் பொழுது நமக்காக வேண்டி அவங்களும் ஆமீன் சொல்றாங்க. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல நம்ம அதிகமா அமல் செய்யணும், அதிகமா அல்லாஹ்விடத்துல தௌபா கேட்கணும். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலா மின் முஸ்தர்சிகின், மனிதர்களே அல்லாஹ் கேட்பானா, யாருக்காவது இந்த உலகத்துல உன்னுடைய வியாபாரத்துல கஷ்டம் இருக்கா என்கிட்ட கேளு, தொழில நீ முடங்கி போயிட்டியா என்கிட்ட கேளு, சொந்த வீடு வேணுமா என்கிட்ட கேளு, வியாபாரத்துல பரக்கத்து வேணுமா என்னிடத்துல கேளு, உன்னுடைய வறுமை நீங்கணுமா. ரிசுக்குக்கு தப்சீர்ல எழுதுறாங்க, ஒரு மனுஷன் பிறந்ததுல இருந்து மூத்தா போற வரை அவனுக்கு என்னென்னலாம் தேவை இருக்கோ அத்தனை தேவைக்கும் பேரு தான் ரிசுக்கு அரபியில தப்சீர்ல எழுதுறாங்க. அதனால ரிசுக்கு உன்னுடைய வாழ்க்கையில மனுஷன் என்னென்ன தேவையோ நீ என்கிட்ட கேளு, நான் உனக்கு தரேன். ஒரு மனுஷனுக்கு தௌபா கிடைச்சி நம்முடைய வாழ்க்கையுடைய அத்தனை தேவையும் பூர்த்தி ஆகிட்டா அவனை விட ஒரு வெற்றியாளன் யாரா இருப்பான்? அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு இரவுல நம்ம வந்து ஒன்று கூடியிருக்கோம். இந்த நாளை ரொம்ப பயன்படுத்தணும். தராவி தொழுதோம், அமல் செஞ்சோம், பயான் கேட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பயான் தானே நடந்துட்டு நினைக்காதீங்க. பயான் கேட்டா ஆயிரம் ரக்காய் நஃபில் தொழுத நன்மை கிடைக்குமா? பயான் கேட்டா நம்ம நின்று ஆயிரம் ரக்காய் தொழுவ முடியுமா? கால் வலிக்கும். அதுவே ஏன்னா சூஃபியாக்கள் ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஒரு மனுஷனை ஃபதக்கிர் தன்ஃபஉல் முஃமினின் அல்லாஹ் சொல்றான், ஒரு மனுஷனை இபாதத்துதாரியா ஒரு புனிதனாக மாத்துறதே பயான் தான். பயான் கேட்க கேட்க தான் கல்பு பரிசுத்தமாகும். கேட்க கேட்க நல்ல விஷயம் கேட்க கேட்க கல்பு பரிசுத்தமாகும். கல்பு பரிசுத்தமானதான் நம்மள்ட்ட இருந்து வெளியாகக்கூடிய செயல்கள் பரிசுத்தமா வெளியே வரும். விளங்குதா உங்களுக்கு? கல்வை வச்சுதான் செயல் வெளியாகும். நஜீஸான எண்ணம் நம்மகிட்ட இருந்தா செயலும் நஜீஸா வெளியாகும். கல்பு பரிசுத்தமாயிட்டா பயான் கேட்க கேட்க கேட்க. அதனாலதான் ரசூல்லா மக்கால சஹாபாக்கள் ரசூல்லாக்கு நாற்பது வயசுல ஆரம்பிச்சு ஐம்பத்தி மூணு வயசு வரை சஹாபாக்களுக்கு வெறும் பயான் மட்டும்தான் செஞ்சாங்க. யாருமே வந்து தொழுகையே கடமையாகல. பதிமூணு வருஷம் ரசூல்லா செஞ்ச வேலை என்ன? வெறும் பயான். அல்லானா யாரு, ரசூல்லானா யாரு, வேற எதுவுமே இல்லை. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது தவறான விஷயம், எது நல்ல விஷயம், இப்படி சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து மனிதர்களை புனிதர்களா மாத்திட்டாங்க.
அதனாலதான் பத்ரு போருக்கு போகும் பொழுது முன்னூத்தி பதிமூணு பேரு நம்ம முஸ்லீம்கள், அவங்க ஆயிரம் பேரு. யாராவது சண்டைக்கு போக முடியுமா? போவோமா? நமக்கு துணிச்சல் வருமா? தைரியம் வருமா? தைரியம் வருமான்னு கேட்கிறேன். ஏங்க நீங்க ஒரு ஆள் போறீங்க, மூணு பேர் நிக்கிறான், சண்டை போடுவோமா? கொஞ்சம் பயம் வரும்ல. கொஞ்சம் வீரமா நம்ம இருக்கிற மாதிரி காட்டினா கூட கல்புல லைட்டா ஜர்க்கு வருமா இல்லையா? ஐயோ போய் எவனா ஒரு ஆள் நம்ம கையை பிடிச்சாலே ரெண்டு பேரும் அடிச்சிருவாங்களே. அது மட்டும் இல்ல, அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயிரம் பேர்ட்டையும் அருவா இருந்துச்சு, ஆயிரம் பேர்ட்டையும் அருவா இருக்கு. நம்ம ஆளுங்க முன்னூத்தி பதிமூணு பேர்ல மிஞ்சி போனா ஒரு பத்து இருபது அருவா தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆயிரம் பேரும் பயில்வான்கள், ரெஸ்லிங் வீரர்கள், எல்லாம் ஜிம்பாடி. போக முடியுமா? சாப்பாடு சஹாபாக்கள்கிட்ட சண்டையே போட தெரியாது. வாழ்ந்த காலம் ஃபுல்லா சபுரா இருக்கே. ரசூல்லா பதிமூணு வருஷமா ஒரு மாதிரியா இருந்தவங்கள சாந்த சொருபி ஆக்கிட்டாங்க. பயான் பேசி பேசி சாந்த சொருபி ஆக்கிட்டாங்க. இப்படி இப்படிப்பட்ட சஹாபாக்கள் எல்லாத்திலையும் பழகினோம், எல்லாத்திலையும் பழகினோம். பொருள் இல்லை, ரொம்ப தூரம் நீங்க மதீனால இருந்து பத்ருக்கு நடக்கணும்னாலே நமக்கெல்லாம் எச்சி இழைச்சிரும். நான் மதீனாவுக்கு போய் பார்த்தேன், பத்ரி யுத்தத்துல பத்ரி சண்டை நடந்துச்சுல, அந்த பூமியை நேரா பார்த்தாங்க. பார்த்தா அந்த பூமியில கூட நம்மளால நடக்க முடியல. அந்த மைதானத்தை மட்டும் சொல்றேன், மதீனால இருந்து இவங்க பத்ருக்கு வரணும்னு சொன்னா பல நூறு கிலோமீட்டர் தாண்டி வரணும். நடந்து வர்றதுக்குள்ளேயே ஆளு மூத்தா போனாலும் மூத்தா போயிடுவாங்க, அவ்வளவு தூரம் நடந்து வரணும். இன்னைக்கு நான் நேதாஜி நகர்ல இருந்து இங்க இருந்து நடந்து வரந்தாலே நடந்து வரணுமா அப்படிதான் நமக்கு மனசுல வரும். அப்படி பலகீனமா இருக்கும். அவங்க எப்படி நடந்து வந்தாங்கன்னே தெரியல. குடிக்க தண்ணி இல்ல, சாப்பிட உணவு இல்ல, சண்டை போட தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா அவங்கள்ட்ட இருந்தது மட்டும் என்னண்டா, நம்ம கூட ரசூல்லா இருக்காங்க, அல்லாஹ்வை நம்ம ஈமான் கொண்டிருக்கோம், அவன் ஆயிரம் இல்ல எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாலும் கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிடலான்ற அந்த உணர்வு எப்படி கொடுத்தாங்கன்னா ரசூல்லா பயான் மூலமா தான் கொடுத்தாங்க. பயான் இருக்குல்ல, ஒரு மனுஷனை அந்த தைரியம் போய் களத்துல நின்னாங்க. அல்லாஹ் பார்த்தான், என் மேல என் ஹபீபு மேல நீ இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கியா? அல்லாஹ் இறக்குனா பி சலாசத்தி ஆலாஃபி மினல் மலாயிகத்தி முன்சிரின், மூவாயிரம் மலக்க இறக்குனானா. இவங்க இப்படி கை தூக்குறதுக்குள்ள கையை தான் தூக்குறாங்க அடிக்க, எதிராளி காஃபியருடைய தலை கீழே விழுவுது. இவங்களுக்கே புரியல, என்னடா இது, நம்ம இன்னும் வெட்டவே போல, அதுக்குள்ள அவரு மௌத்தா போறாரு. அல்லாஹ் என்ன பாக்குறான்டா, அந்த ஈமான பார்த்தான். அந்த ஈமான் எப்படி வந்துச்சு? ரசூலுல்லாஹ்வுடைய பயான் மூலயமா தான் வந்துச்சு. கல்பு தஸ்கியத்துன்றது, கல்பு பரிசுத்தன்றது, அந்த தக்குவா உண்டாக்குறதா இந்த பயான், இறையச்சத்தை உண்டாக்குறதா பயான், பத்தினி தன்மையை உண்டாக்குறதா பயான், தொழுகையாளி ஆக்குறதா பயான், நோன்பாளி ஆக்குறதா பயான், ஜக்காத்து கொடுக்காதவன ஜக்காத்து கொடுக்க வைக்கும் பயான். அல்லாஹ் ஒரே வார்த்தையில சொன்னா, ஃபதக்கிர் தன்ஃபஉல் முஃமினீன். மக்களே, இந்த மக்களுக்கு நீங்க உபதேசம் செஞ்சுக்கிட்டே இருங்க, அந்த மக்கள் மனிதர்களில் புனிதர்களாக மாறிவிடுவார்கள்.
அப்படிப்பட்ட பரிசுத்தத்தை உண்டாக்குறதா இந்த பயான். இந்த பயான் நம்ம கேட்டேன்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில நல்ல செயல்பாடுகள் வெளியாகிட்டே இருக்கும், நல்ல தன்மைகள் வெளியாகும், பிறரை பார்த்தா இரக்க குணம் வரும், பணிவான எண்ணம் வரும். பணிவோட தான் நம்ம வாழணும், தாய் தகப்பன் மீது அன்பு காட்டணும், பெரியவர்களை மதிச்சு நடக்கணும், வியாபாரத்தை ஹலாலான தொழில் நம்ம செய்யணும், ஹராம செய்யக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது. சுனாமி வியாபாரம் பினாமி வியாபாரம்லாம் என்று சொல்றாங்களே, அந்த வியாபாரம் ஆகமாக்கப்பட்ட வியாபாரம் இல்ல. அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட ஒரு மனிதனாக வாழணும்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில எண்ணத்தை உண்டாக்குறது தான் இந்த பயான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் முதல் வானத்துக்கு வந்து அலா மின் முஸ்தர்சிகின், மனிதர்களே உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தேவையோ அத்தனையும் என்கிட்ட கேளுங்க, நான் தரேன். இதை விட ஏங்க, நம்ம அத்தா அம்மாவும் கூப்பிட்டு, பா உனக்கு என்னப்பா வேணும், உனக்கு என்ன வேணும் சொல்லு, உனக்கு என்ன வேணும் சொல்லு, என்ன வேணா வாங்கி தரேன். பென்ஸ் கார் வேணுமா வாங்கி தரேன். வேற பைக்கில் மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பைக் இருக்கு, ரேஸ் பைக் வேணுமா வாங்கி தரேன். எதை எதெல்லாம் நீ ஆசைப்படியா வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு தாயும் தகப்பனும் சொன்னா அந்த பிள்ளைக்கு எப்படி சந்தோஷம் இருக்கும், எப்படி சந்தோஷம் இருக்கும். அத மாதிரி அல்லாஹ் நம்மளை படைச்சிட்டான். படைச்ச ரப்புல் ஆலமீன் முதல் வானத்துக்கு வந்து, மனுஷனே உனக்கு இந்த நாள்ல நீ பிறந்ததுல இருந்து ஹயாத் இருக்கிற வரை உனக்கு என்னென்ன தேவை இருக்கோ நீ என்கிட்ட கேளு, நான் உனக்கு தரேன். எவ்வளவு பெரிய விஷயங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால இந்த